அனைவருக்கும் பணிவான வணக்கம். நிலம் விற்கிறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா முக்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட நல்ல அழகான தோட்டம். இந்த தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய், மா, கொய்யா, சப்போட்டா இது மாதிரியான மரங்கள் இருக்குது. நல்ல சூப்பரான விளைச்சலில் நெல்லிக்காயெல்லாம் தற்போதைக்கு அருமையான விளைச்சலில் இருக்குது. இந்த நெ இந்த தோட்டத்தில் ஒரு கிணறு, மூணு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட்டு, இது மாதிரியான ஒரு அமைப்போட இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நிலம் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணியிருக்குங்க. அது போக ஒரு பத்து ஏக்கர் உடனடி பயிர்கள் இருக்குது இல்லையா, காலத்துக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணுற மாதிரி பத்து ஏக்கர் நிலம் அங்கங்கே விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி உழுது விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலும் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லேபர்ஸ் குவார்ட்டர்ஸ் ரெண்டு மூணு குவார்ட்டர்ஸ் லேபர்ஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அது போக ஒரு நாட்டுக்கோழி வளர்க்குற மாதிரி ஒரு ஷெட்டு, அருமையான ஒரு நல்ல நீளமான ஷெட்டு இருக்குது. பார்க்கையில் உங்களுக்கு அழகாக தெரியும். ரொம்ப பெருசாக அது இல்லைனாலும் உங்களுக்கு நெல்லிக்காவையும் மா மாங்காயும் நல்லா அதிகமான விளைச்சலில் உள்ளே இருக்குது. இந்த தோட்டம் யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டு விசிட்டுக்கு வாங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.